மாரி படத்தின் செய்தியாளர் சந்திப்பில் ஒவ்வொரு படங்களிலும் புகைப்பிடிப்பது போன்று நடிப்பது குறித்து தனுஷிடம் கேள்வி எழுப்பிய போது இயக்குனர் சொல்படி செய்வதாகவும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் தம் அடிப்பதில்லை என்று பதில் சொல்லி சமாளித்தார். உங்களுடைய செயல் சமுதாயத்தை சீரழிக்கிறது என்று குற்றம் சாட்டிய போது நான் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, எனக்கு அவ்வளவு அறிவில்லை என்று தன்னை மட்டம் தட்டிக் கொள்வது போல் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினார் தனுஷ். இந்நிலையில் தனுஷின் செயல் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகம் முழுக்க உள்ள தமிழர்களின் கண்டனத்துக்கும் எதிர்ப்புக்கும் ஆளாகியிருக்கிறது. இது குறித்து இலங்கை இணையதளத்தில் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியாகியுள்ள மாரி திரைப்படத்தை தடை செய்ய கோரி இலங்கையில் உள்ள மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மகாத்மா காந்தி பூங்காவிற்கு முன்னால் அமைந்துள்ள மணிக்கூண்டு கோபுர சந்தில் கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்களது எதிர்ப்பை வெளியிட்டனர். மாரி திரைப்படம் புகைப்பிடித்தலை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்திருப்பதாக தெரிவித்தே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இவ்வாறான திரைப்படங்களால் இளைஞர் சமூகம் பாதிக்கப்படுவதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தனுஷின் புகைப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து தங்களது எதிர்ப்பை வெளியிட்டனர். இந்நிகழ்வின் போது சிகரெட் கம்பெனியின் ஒப்பந்தத்திலிருந்து ஓய்வு பெற்றார் ரஜினி, அதனை தற்போது பொறுப்பேற்றுள்ளார் தனுஷ் போன்ற வசனங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷம் எழுப்பி தங்களது எதிர்ப்பை வெளியிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.